இந்த வீடியோ வேறு எங்கேயும் இல்லைங்க, குவைத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு முப்பது மணி அளவில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கிச்சனில் ஏற்பட்ட சின்ன தீயானது ஏழு மாடி அளவு பரவி அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது பேர் இறந்து போயிருக்காங்க. அவ்வளவு இந்தியர்கள் இங்கேருந்து பொழப்புக்காக, குடும்ப வறுமைக்காக அங்கே போய் வேலை பார்க்க ச அங்கே வேலை பார்க்குறதுக்கு அங்கே தங்கியிருந்தவங்க நாற்பத்தொம்போது பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதில் தமிழர்களும் உண்டு. ஸோ இந்த துயர சம்பவம் செவ்வாய்க்கிழமை காலையில் அதிகாலையில் நாலு முப்பது மணி அளவில் நடந்திருக்கு குவைத்தில். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த சேனலை பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் சின்ன தீ ஏற்பட்டிருக்குது கிச்சனில். அங்கே ஏற்பட்ட தீ மழை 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 மழைன்னு பரவி ஏழு மாடிக்கும் க பயங்கரமாக தீ. இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு தீ பரவி அங்கேருந்து தப்பிக்க முடியாமல் போயிட்டு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு தொழிலாளர்கள் தங்கியிருந்திருக்காங்க. நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு தொழிலாளர்கள் மேற்பட்ட தொழிலாளர்கள் அவ்வளோ இந்தியர்கள் இங்கேருந்து பொழப்புக்காக குடும்ப வறுமைக்காக போனவங்க அங்கே தங்கியிருந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அவ்வளோ தொழிலாளர்கள்னால அங்கேருந்து தப்பிக்க முடியல. பாதி பேர் மேலேருந்து ஆறு மாடி, அஞ்சாவது மாடி, நாலாவது மாடி, ஏழாவது மாடியிலேருந்து மேலேருந்து குதிக்கிறாங்க உள்ளேருந்து. ஏன்னா உள்ளேருந்து தப்பிக்க முடியல, உள்ளே ஃபுல்லாக தீ பரவிட்டு அங்கே போனால் இறந்து போயிடுவோம், தீயில கருகி இறங்கி போய் இறந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து குதிக்கிறாங்க. குதிச்சு குதிச்சா பிழைக்க முடியுமா? நாலு மாடி அஞ்சு மாடிலேருந்து குதிச்சா பிழைக்கவே முடியாது. அங்கேருந்து கீழே விழுந்து படுகாம் படுகாயம் அடைஞ்சு இறஞ்சி இறந்து போகிறாங்க. ஸோ இவ்வளவு துயர சம்பவம் நடந்திருக்குது. குவைத்தில் கிட்டத்தட்ட இருபத்தோரு சதவீதம் பேர் இந்தியர்கள் தாங்க. இருபத்தோரு சதவீதம் மக்கள் வந்து இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இங்கேருந்து நிறைய மக்கள் வந்து குடும்ப வறுமைக்காகவும் வேலை தேடி அங்கே போய் இருக்கிறாங்க. ஸோ அந்த இந்தியர்கள் தான் இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்கே நடந்திருக்குன்னா தெற்கு குவைத், சவுத் குவைத்தில் நடந்திருக்கு. அதிகாலை நாலு முப்பது மணிக்கு. கட்டடத்தில் உள்ள உள்ள உள்ளவங்கெல்லாம் வெளியே தப்பிக்க முடியல, அவ்வளவு கூட்டம். ஏன்னா அளவுக்கு அதிகமான மக்கள் இருந்திருக்கிறாங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள். அவ்வளோ பேரும் தீயில கருகியும் புகை மூட்டத்தில் உள்ள அந்த புகை வந்து மூச்சு முட்டியும் இறந்து போயிருக்கிறாங்க அவ்வளோ மக்கள். ஸோ இதுதான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்குது. இந்த கட்டடத்தோட உரிமையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இந்தியர் தான், கேரளாவை சேர்ந்தவர் கேஜி ஆப்ரஹாம் அப்படிங்கிறவர் தான் இந்த கட்டடத்தோட, அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டோட உரிமையாளர். ஸோ அவரையும் கைது செய்ய போகிறோம் அப்படின்னு சவுதி சாரி kuwait அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா விதியை மீறி அங்கே அதிகப்படியான புலம்பெயர் தொழிலாளர் தொழிலாளர்களை அனுமதிச்சிருக்காங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர், குறிப்பிட்ட அளவு ஐம்பது பேர்னா ஐம்பது பேர், நூறு பேர்னா நூறு பேர், அவ்வளோதான் அனுமதிக்கணும். காசுக்கு ஆசைப்பட்டு அதிகப்படியான தொழிலாளர்களை அங்கே தங்க வச்சதா குற்றம் சாட்டுறாங்க குவைத் அரசு. அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுத்துருக்கலாமே, ஏன் அப்படி விட்டாங்க? நிறைய சம்பவங்கள் நம்ம இந்தியாவில் பார்க்குறோம், அந்த நாட்டு அரசும் அதை தான் சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரில. வர்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுத்திருந்தா அந்த இவ்வளோ பேர் இறந்துருக்க மாட்டாங்களா, அந்த தீ விபத்தும் நடந்திருக்காத. நடந்ததுக்கப்புறம் இது விதிமீறல், அது விதிமீறல், இது விதிமீறல்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உயிர் போனது போனதான், நாற்பத்தொம்போது உயிர் போயிருக்குது, அந்த உயிர் போனது போனது தான். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் சுகபோகத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி தயவு செஞ்சு இது பண்ணாதீங்க. அது பல பேரோட உயிரை பறிக்குது. அவரையும் அரெஸ்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நடக்கும்னு தெரில, போ போக போக தான் தெரியும். ஸோ இதுதான் அந்த சம்பவம். அவ்வளோ இந்தியர்கள் வந்து கருகியும் மூச்சு முட்டியும் இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ இந்த தீ விபத்துக்கான காரணங்கள் விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அது போக போக தான் தெரியும் எதனால் அப்படின்ட்டு. இந்திய தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இராணுவ விமானத்தையும் அதுபோக மீட்பு பணி குழுவினரையும் அனுப்பியிருக்காங்க. அவங்க போய் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இறந்து போனவங்கள வந்து அடையாளமே காண முடியல, அந்த அளவுக்கு தீயில கருகி போயிருக்கிறாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளவு கொடூரமாக தீயை பிடிச்சி எரியுது. இப்படி தீ பிடிச்சி எரிஞ்சால் எப்படி தப்பிக்க முடியும் சொல்லுங்கள். அதில் தீயில கருகினவங்களெல்லாம் அடையாளம் காண முடியல, இந்தியர்களா இல்லை அங்கே உள்ளவங்களான்னு கூட தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுபோக இராணுவ விமானத்தையும் அனுப்பி வச்சுருக்காங்களாம். அங்கே உள்ள இறந்தவங்களோட உடலை அனு கொண்டு வரதுக்கு இராணுவ விமானமும் தயார் நிலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசாங்கமும் சொல்லியிருக்குது. தமிழக அரசாங்கமும் இந்த மாதிரி தமிழர்களுக்கு எந்த உத மருத்துவ உதவினாலும் உடனே பண்ணி கொடுக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிகப்படியாக கேரளாவை சேர்ந்தவர்களும் தமிழகத்தை சேர்ந்தவர்களும் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்ததாக சொல்லப்படுது. அது போக வட மாநிலத்தவர்களும் இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு கொடூரமான சம்பவம் kuwait நாட்டு kuwait நாட்டில் நடந்திருக்கு நம்ம இந்தியர்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இன்னும் உயிரிழப்பு அதிகப்படி அதிகம் ஆகக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஐம்பது அறுபது பேர் சிகிச்சையில் இருக்காங்க. அதாவது படுகாயங்களோட, அதாவது நிறைய தீக்காயங்கள் வந்து பட்டு ஐம்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் தீக்காயங்களோட ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இறக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கனால தயவு செஞ்சு எல்லாரும் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இனிமேல் வந்து உயிரிழப்பு வந்து அதிகப்படி அதிகப்படியாக ஆகக்கூடாது. அவங்கெல்லாம் உயிர் பிழைக்கணும், அவங்களுக்கு சிகிச்சை நல்லபடியாக கொடுக்கப்பட்டு நல்லபடியாக உயிர் பிழைச்சி வரணும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ. ஏன்னா இந்த kuwait என்ன நடந்துனே தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, தெரியட்டும். எல்லாருமே ப்ரேயர் பண்ணட்டும், எல்லாரும் உயிர் பிழைக்கணும்னு. காயங்களோட சிகிச்சையில் இருக்கவங்க எல்லாரும் உயிர் பிழைக்கணும்னு தயவு செஞ்சு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Thank you.